வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் இயல் இரண்டில் இருக்கக்கூடிய ஒரு உரைநடை பாடம் தான் பார்க்க போகிறோம். கேட்கிறதா என் குரல். அதாவது தமிழில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இயல் இரண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை சார்ந்த தகவல்கள் இருக்கும். அதில் பத்தாம் வகுப்பில் காற்று சம்பந்தமான தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது உரைநடையாக இருந்தாலும் இலக்கியம் ரீதியாக நமக்கு வந்து இதில் நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதனால் சிலபஸ் ஓரியன்டான டாபிக் தான். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம டேரெக்டாக வந்து கிளாஸ் போகலாம். அதாவது இதில் நுழைமுன்னில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதில் எதுவும் கிடையாது. காற்று வந்து ஒரு உருவம் கொண்டு நம்மிடம் பேசினால் எப்படி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு அக்ரிணை பொருள் வந்து உயர்திணை போல் பேசினா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், இலக்கணை அப்படின்னு சொல்லுவோம். கடந்த பதிவில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அந்த காற்று சம்மந்தமான என்னென்ன தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், உலகம் வந்து ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு சொன்ன கருத்து சொன்னது யார் அப்படின்னா தொல்காப்பியர். உலகம் ஐம்பெரும் பூதங்களால் ஆனது தொல்காப்பியர். சரிங்களா? அடுத்து வாங்க, திருமூலர் வந்து திருமந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும். ஓகே, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை வந்து நீட்டிக்கும் அப்படின்னு திருமூலர் வந்து திருமந்திரத்தில் சொல்லியிருக்கார். சரிங்களா? இது எப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மந்திரம் மந்திரம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா தான் நம்மளுடைய வாழ்நாள் வந்து நீடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போது திருமந்திரம் திருமூலர். அதே கருத்தை ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னா பிற்கால ஔவையார் அவர்கள். அவங்க குறள் எழுதியிருக்காங்க. அதாவது ஔவையாரே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு விதமான ஔவையார் இருந்திருக்காங்களாம். அதில் பிற்கால ஔவையார் வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு குறள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது திருவள்ளுவர் கிடையாது, பிற்கால ஔவையார் அவர்கள். சரிங்களா? அவங்க குறள் எழுதியிருக்காங்க. அதில் வாயுதாரணை அப்படின்ற அதிகாரத்தில் இந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. வாயு வழக்கம் அறிந்து சிறிதடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். சரிங்களா? இந்த குறள் பார்த்துங்க. இது வந்து வாயுதாரை அப்படின்ற அதிகாரத்தில் யார் எழுதினது? பிற்கால ஔவையார் அவர்கள் எழுதியிருக்காங்க. சரிங்களா? வாயு ஆயுள் பார்த்துங்க. ஓகே, இந்த வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் வாயு ஆயுள் இந்த வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் கேட்டால் ஔவையார் குறள் என்ன அதிகாரம்? வாயுதாரணை அதிகாரம். என்ன கருத்து? மூச்சு பயிற்சி, அதை காட்டுறத மூச்சு பயிற்சி தான் நம்மளுடைய வாழ்நாளை நீடிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், காற்றினுடைய வெவ்வேறு பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. காற்றுன்னு சொல்லுவோம், வலி வலி அப்படின்னாலும் காற்று தான் அப்படின்னு அர்த்தம். பெரியலாம் பாருங்கள், வலி அப்படின்னாலும் காற்று. தென்றல், புயல், சூறாவளி அப்படின்னு சொல்லுவோம். பருவநிலை சுழல், அதை பருவநிலை மாற்றம், என்ன சூழல், அப்புறம் வீசும் வேகம், அதை ஆகியவற்றை பொறுத்து தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று அப்படின்னு பல வகையான பெயர்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதை பார்த்துங்க. சரிங்களா? ஜஸ்ட்டு ஒரு முறை படிச்சுங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து நான்கு திசையிலும் நான், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கொஞ்சம் மைனூட்டாக கவனிங்க. அதான் நான்கு திசையில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இந்த நான்கு திசையில் நான் வந்து காற்று வந்து வீசுகிறேன், எனக்கு என்னென்ன பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அப்போ கிழக்கு சைடில் இருக்கக்கூடிய காற்றுக்கு வந்து குணக்கு அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது, கொண்டல் காற்று அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிழக்கில் என்ன இருக்குது? பே ஆஃப் பெங்கால் இருக்குது, வங்காள விரிகுடா. எங்கே இருக்குது? சென்னை சைடில் இருக்குது, ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சென்னை போனால் என்ன? பீச்சு. பீச் போனால் எப்படி இருக்கும்? குளிர்ச்சியாக இருக்கும். அப்போது கொண்டல் காற்று, கொண்டலாக நான் குளிர்ச்சியை தருகிறேன். குளிர்ச்சியாக இருந்தால் என்ன ஆகும்? மழை வரும், மழையை தருகிறேன். மழையில் நனைஞ்சா எப்படி இருக்கும்? ஜாலியாக இருக்கும், இன்பத்தை தருகிறேன். அப்போ கிழக்கில் இருக்கிறவங்க குணமாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கிழக்கு பகுதியில், கிழக்கு வீதியில் இருக்காங்க. நம்ம ஊரில் எல்லாம் கூட பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு பகுதியில் இருக்கவங்க அந்த கிழக்கு வீதியில் குணமாக இருப்பாங்கம்மா, மேற்கில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அவங்களோட அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கிழக்கு அப்படின்னா குணக்கு, கிழக்கில் இருக்கவங்க குணமாக இருப்பாங்க, சென்னையில் இருக்கவங்க குணமாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ ஏன் சென்னைன்னு சொல்கிறேன் அப்படின்னா கடல், இந்தியாவினுடைய கிழக்கு கடல் இருக்குது, பே ஆஃப் பெங்கால் இருக்குது. அந்த கடல் பகுதிக்கு மேலுள்ள மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழைக்காற்று அப்படின்னு சொல்கிறோம். அப்போது கிழக்குக்கு என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள். கிழக்குக்கு குணக்கு, கிழக்கில் இருக்கவங்க குணமாக இருப்பாங்க. அப்போ குணக்கு அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. கொண்டல் காற்று அப்படின்னு சொல்லலாம், மழைக்காற்று அப்படின்னு சொல்லலாம். எப்படி வேணால் கொஷின் கேட்பாங்க. கிழக்கு, குணக்கு, கொண்டல், மழைக்காற்று. பீச்சில் சுண்டல் இருக்குது, அப்போ கொண்டல் ஞாபகம் வச்சுங்க. கிழக்கு, குணக்கு, கொண்டல், மழைக்காற்று. சரிங்களா? ஓகே. அடுத்து மேற்கு வாங்க. கிழக்கு வந்து மழைக்காற்று அப்படின்னா மேற்கு எப்படி இருக்கும்? ஹீட்டாக இருக்கும், வெப்பமாக இருக்கும். அதுதான் இங்கே. அப்போ மேற்கு வந்து குடக்கு அப்படின்னு பெயர் சொல்கிறான். இது வந்து கோடை காற்று அப்படின்னு சொல்கிறோம். வலிமையோடு வீசும். ஆமாம், கோடை காற்று எப்படி இருக்கும்? வலிமையோடு தான் வீசும். அப்போ வறண்ட நிலப்பகுதியிலிருந்து வீசுவதால் வெப்ப காற்றாகிறேன். ஏன்னா கோடை காற்று எப்படி இருக்கும்? வறட்சியாக இருக்கும். வறண்ட நிலப்பகுதியிலிருந்து வீசும் கோடை காற்று, வலிமையோடு வீசும். சரிங்களா? எந்த சைடில்? மேற்கு சைடில். கிழக்கு சைடில் குணமாக இருப்பாங்க, மேற்கு சைடில் அதுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அப்போ ஏடா குணமாக இருப்பாங்க, கிடக்கு மடக்காக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. குடக்கு. சரிங்களா? கிழக்கு குணமாக இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சாவே இதை ஆன்சர் அட்டன் பண்ணிடலாம், மேற்கு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், வடக்கு. வடக்கு என்பதற்கு வாடை என்னும் பெயரும் உண்டு. வடக்குக்கு வந்து வாடை அப்படின்ற பெயரும் இருக்குது. அப்போ வடக்கிலிருந்து வீசும்போது நான் வாடை காற்று எனப்படுகிறேன். அப்போ வடக்கு, வடக்கு காற்றுக்கு வாடை காற்று, வா வா அட்டன் பண்ணிடலாம். வடக்கு காற்று வாடை காற்று. வடக்கில் என்னங்க இருக்குது? நார்த் சைடில் என்னங்க இருக்குது? பனி, இமயமலை இருக்குது. அப்போ இமயமலை எப்படி? அது பனி பிரதேசம். நான் பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதை காற்று எனவும் அழைக்கப்படுகிறேன். சரிங்களா? அப்போ இமயமலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா சங்கு ஊதிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஊதை காற்று. மலைக்கு போனோம் அப்படின்னா ஊதிடுவாங்க, அவ்வளோதான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அங்கே எப்படி இருக்கும்? பனி பிரதேசம். அப்போ பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான, ஆல்ரெடி கிழக்கில் வந்து குளிர்ச்சியான பார்த்துருவாங்க, ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, மிகவும் குளிர்ச்சியான ஊதை காற்று அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வடக்கு அப்படின்னா வாடை காற்று, ஊதை காற்று. வடக்கில் என்ன இருக்குது? மலை இருக்குது, பனி பனி பிரதேசம். அங்கே போனால் சங்கு ஊதிடுவாங்க, ஊதை காற்று, அவ்வளோதான். தெற்கு வாங்க. தெற்குன்னு என்ன? தென்றல் காற்று. தெற்கிலிருந்து வீசும்போது நான் தென்றல் காற்று. ஏன் தென்றல் காற்று அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, தென்றல் காற்று வந்து இதமாக வீசும். அப்போ மரம், செடி, கொடி, ஆறு, மலை, பள்ளத்தாக்கு இதெல்லாம் கடந்து இதமாக வீசுவதால் நான் வந்து தென்றல் காற்று அப்படின்னு அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அவ்வளோதான். அதை நான்கு திசை கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியத்தில் நான் அப்படின்னா இந்த காற்று சம்பந்தமாக இலக்கியங்களில் என்னென்ன கவிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, வண்டோடு புக்க மணவாய் தென்றல். எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒன்றும் இல்லைங்க, தென்றல்ன்ற வார்த்தை இருக்கா? தென்றல்னா காற்று, காற்று பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? வண்டு புக்க மணவாய், பூக்களும் அதனுடைய நறுமணமும் வண்டும் கலந்து காற்றில் வருது அப்படின்னு யார் சொன்னது? இளங்கோவடிகள் சொன்னது சிலப்பதிகாரம். அவ்வளோதான். வண்டு தென்றல் அப்படின்னு பார்த்தாவே நம்ம சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் ஆன்சர் அட்டன் பண்ணிடணும், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வாங்க, பலபட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்னும் சிற்றிலக்கியத்தில் இங்கே கொடுத்துருக்காங்க. நத்தமிழும் தன்பொருணை தென்றலே அப்படின்னு கொடுத்துரு. அதாவது என்ன அப்படின்னா பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது அப்படின்ற சிற்றிலக்கியத்தில் இந்த தென்றல், அதாவது காற்றை வந்து தூது அமைச்சிருக்காங்க. சிற்றிலக்கியத்தில் காற்றை வந்து தூது அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெண்ணுறுத்தி தூது செல்ல என்னை அன்போடு அழைக்கிறாள் அப்படின்றது காற்று. சரிங்களா? அதாவது ஒரு பெண்ணானவள் வந்து தூதை வந்து எதன் மூலமாக தூது அனுப்புகிறாங்க? ஆல்ரெடி நம்ம tamil விடு தூதில் பார்த்துருப்போம். அதனுடைய அன்பை சொல்கிறதுக்காக தமிழையே தூது அமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இங்கே காற்றை வந்து தூது அனுப்புகிறாங்க. இந்த வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. ஆசிரியர் யார் அப்படின்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். ஆல்ரெடி சொக்கநாத புலவர் இருக்கார், அழகிய சொக்கநாத புலவர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. இங்கே யார் கொடுத்துருக்காங்க? பலபட்டடை சொக்கநாத. ஏன்னா சொக்கநாத புலவர் அப்படின்னு மட்டும் படிச்சுட்டு போயிடக்கூடாது. அதில் அழகிய சொக்கநாதன் ஒருத்தர் இருக்கார், பலபட்டடை சொக்கநாதன் ஒருத்தர் இருக்கார். இப்போ இங்கே சொன்னது யார்? பலபட்டடை சொக்கநாத புலவர். அவர் எழுதின நூல் என்ன? என்ன சிற்றிலக்கியம் அது? பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது அப்படின்ற சிற்றிலக்கியத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? சிற்றிலக்கியம் தூது அனுப்புவாங்க இல்லையா? அப்போ இங்கே வந்து காற்றை வந்து தூது அனுப்பிச்சிருக்காங்களா பெண் ஒருத்தி. அப்போ இந்த வரிகளை கொடுத்துட்டு எந்த ஆசிரியர்னு கேட்டால் நம்ம அட்டன் பண்ணிடலாம். அப்போ தன்பொருணை தென்றலே அப்படின்றத பார்த்துங்க. தன்பொருணை அப்படின்ற வார்த்தையும் தென்றலே அப்படின்றத பார்த்துங்க. தென்றல் கொடுத்துட்டு வண்டு கொடுத்துட்டா இளங்கோவடிகள், தன்பொருணை கொடுத்துட்டு தென்றல் கொடுத்துருந்தா பலபட்டடை சொக்கநாத புலவர், நூல் வந்து பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. சரிங்களா? சிற்றிலக்கியம் அது. ஓகே, அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. அதான் நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளத்தென்றலே அப்படின்னு அந்த திரைப்பாட பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது எக்ஸாம் பாயிண்ட் நமக்கு தேவையில்லை. அதுக்கு அடுத்து வாங்க, முன்னீர் நாவாய் ஓட்டியாக நான். முன்னீர் அப்படின்னா கடல் நீர், நாவாய்னா கப்பல். அப்போது இந்த பழங்காலத்தில் வந்து கப்பல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாய்மர கப்பல்கள் வந்து பயன்படுத்தினாங்க. அந்த பாய்மர கப்பல்கள் வந்து எப்படி மூவ் ஆகும் அப்படின்னா காற்று மூலமாக மூவ் ஆகும். சரிங்களா? அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி, இந்த வரிகளை கொடுத்துட்டு இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா புறநானூறு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நலி வலி களி ஞாபகம் வச்சுங்க. இங்கே கரிகால் வளவன், அதாவது இந்த வரிகள் வந்து யாரை யாரை வந்து புகழ்ந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கரிகால் பெருவளத்தானை, கரிகால் பெருவளத்தானை பெருவளத்தானை வந்து புகழ்ந்து சொன்னது. எந்த நூல் அப்படின்னா புறநானூறு. ஆசிரியர் யார் அப்படின்னா வெண்ணி குயத்தியார். அதாவது வலி அப்படின்னா காற்று அப்படின்னு அர்த்தம். இங்கே காற்றை வந்து சிறப்பித்து அவங்க கூறியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதில் இதில் என்ன இதில் எப்படி கேட்பாங்க சார் அப்படின்னா இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு என்ன நூல்னு கேட்கலாம் ஒன்று, ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். அப்போ நலி வலி களி அந்த வார்த்தை வந்திருந்தால் புறநானூறு. கரிகால வளவன் அப்படின்றத பார்த்துங்க, ஏன்னா அவனை பற்றி தான் இங்கே புகழ்ந்து சொல்லியிருப்பாங்க. நூல் வந்து புறநானூறு, ஆசிரியர் யார்? வெண்ணி குயத்தியார். சரிங்களா? ஓகே, அடுத்து வாங்க, ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் பயனை. அதாவது ஹிப்பாலஸ் அப்படின்றவர் ஒரு கிரேக்க அறிஞர். அவர் கிரேக்க அறிஞர். இந்த பருவக்காற்றினுடைய பயனை வந்து உலகத்துக்கு வந்து அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. பருவக்காற்று அதனுடைய பயன் வந்து உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அவர் வந்து இந்த பருவக்காற்றினுடைய பயனை பயனை வந்து இந்த பருவக்காற்றுனால நமக்கு என்ன பயன் அப்படின்றது அவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது அந்த பருவக்காற்று மூலமாக கடல் கடந்து வணிகம் செய்து தமிழர்கள் வந்து அந்த பருவக்காற்றினுடைய பயனை வந்து தெரிஞ்சிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹிப்பாலஸ் பருவக்காற்று அப்படின்னா என்ன அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க, இதை பார்க்கலாம் பாருங்கள். அதாவது இவர் யார்? கிரேக்க மாலுமி, கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். ஹிப்பாலஸ் அப்படின்றவர் கிரேக்க நாட்டை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பருவக்காற்று, பருவகாலங்கள், பருவக்காற்று இருக்கு இல்லையா, அந்த பருவக்காற்றின் உதவி மூலமாகவே முசிறி, சேர நாட்டினுடைய முசிறி துறைமுகத்துக்கு வந்து ஈஸியாக அதை நடுக்கடல் வழியே ஈஸியாக வந்து ஷார்ட்கட்டில் ஒரு ரூட் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. எப்போ அப்படின்னா கிபி முதலாம் நூற்றாண்டு, கிபி ஒன்றாம் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ் அப்படின்ற ஒரு கிரேக்க மாலுமி, கிரேக்க மாலுமின்னா என்ன, ஊர் ஊராக சுற்றுறாங்க அவங்க. எங்கேருந்து வராரு? கிரேக்கத்துலேருந்து வராரு. எங்கே வராரு? சேர நாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வராரு. நடுக்கடல் வழியாக ஷார்ட்கட்டில் ஒரு ரூட்டு கண்டுபிடிக்கிறார் பருவக்காற்றினுடைய ஹெல்ப் மூலமாக. சரிங்களா? அந்த வழியாக வந்து யவன கப்பல்கள் வந்து அதிகமாக வந்து போக்குவரத்து நடந்திருக்கு.
அதனால் இந்த யவனர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஹிப்பாலஸ் கண்டுபிடிச்சது, அதனால் வந்து அவங்க பெயரே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிப்பாலஸ் பருவக்காற்று அப்படின்னு அந்த ரூட்டுக்கு வந்து நேம் வச்சிடறாங்க. சரிங்களா? அப்போ ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியில் யவன கடி கடல் வணிகம் வந்து பெருகிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். மழை தருவேன் நான் அப்படின்ற டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று, இது வந்து ஜிகேலையும் கேட்பாங்க, தமிழ்லையும் கேட்பாங்க. தென்மேற்கு பருவக்காற்று இந்த காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் முதல் செப்டம்பர். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஸ்கூல் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க? ஜூனில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப மழை வரணும்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தென்மேற்கு பருவக்காற்றப்ப இந்தியாவில் அதிக அளவுக்கு மழை பொழியும். அப்போ June to September, June, July, August, September நாலு மாதம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வந்து வடகிழக்கு பருவக்காற்று. சரிங்களா? அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வடகிழக்கு பருவக்காற்று. அப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக மழை வரும். சரி, ஓகே. இந்தியாவினுடைய முதுகெலும்பு பார்த்தோம் அப்படின்னா வேளாண்மை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த வேளாண்மைக்கு தேவையான மழை வந்து நமக்கு காற்று மூலமாக வந்து கிடைக்கிது. தென்மேற்கு பருவக்காற்று மூலமாக நமக்கு வந்து இந்தியாவுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் எழுபது விழுக்காடு வந்து நமக்கு மழையளவு வந்து கிடைக்குது அப்படின்றாங்க. எந்த காற்று மூலமாக? தென்மேற்கு பருவக்காற்று மூலமாக எழுபது விழுக்காடு மழையளவு வந்து நம்ம கிடைக்குது அப்படின்றாங்க. அடுத்து பாருங்கள், தடம் பதிப்பேன் நான். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று மூலமாக எழுபது பர்சன்டேஜ் வந்து நமக்கு மழை வந்து கிடைக்குது. இங்கே வடகிழக்கு பருவகாலம் அப்படின்னா வடகிழக்கு அப்போ வந்து மழையாக இருக்கும், புயலும் இருக்கும் அப்படின்றாங்க. வடகிழக்கு பருவக்காற்றப்ப மழையாகவும் இருக்கும், புயலும் இருக்கும் அப்படின்றாங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையில்லை. அடுத்து பாருங்கள், வலிமிகின் வழி இல்லை. அதான் வலி அப்படின்னா பெரியலா போட்டால் அது காற்று, இந்த சின்னலா போட்டால் வலி, வலிமை இல்லை வலி அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ வலிமிகின் வலி இல்லை அப்படின்ற இந்த வரிகளை கொடுத்துட்டு இடம்பெற்ற, அதாவது காற்றை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. காற்று எவ்வளோ வலிமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருத்து நமக்கு தேவையில்லை. வரிகளை கொடுத்துட்டு என்ன நூல்னு கேட்பாங்க. வலிமிகின் வலி இல்லை புறநானூறு. ஆசிரியர் யார்? ஐயூர் முடவனார். அதாவது ஐயூர் முடவனார், ஐயருக்கு வந்து வலி ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஞாபகம். ஐயருக்கு வந்து வலி ஏற்பட்டது அப்படின்னு ஞாபகம். கல்யாணத்துக்கு வந்தார், மந்திரம் சொல்கிறப்ப ஐயருக்கு வந்து வலி ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஐயூர் முடவனார். ஓகே. மதுரை இளநாகனார் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, அதே புறநானூரில் கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு அந்த காற்றினுடைய வேகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. கடுங்காற்று மணல், அந்த காற்று வந்து மணலையே எடுத்துன்னு வந்து சேர்க்குது. அப்போ காற்று எவ்வளோ வேகமாக அடிச்சிருக்கு அப்படின்றத பதிவு பண்ணியிருக்கு. யார்? மதுரை இளநாகனார். என்ன நூலில்? புறநானூரில். சரிங்களா? அடுத்து வாங்க, ஆற்றலாக நான். அப்போது என்ன அப்படின்னா உயிர் வலி, உயிர் வலின்னா ஆக்சிஜன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா உயிர் வாழணும் அப்படின்னா எனக்கு ஆக்சிஜன் தேவை, இல்லைன்னா வாழ முடியாது. அப்போது அந்த ஆக்சிஜன் தருது. ஓகே.
அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சேர்க்கை. இப்போ பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் மூலமாக அதுக்கு தேவையான உணவு அதுவே வந்து சிந்தசைஸ் பண்ணிக்கும். அதை தான் வந்து நம்ம ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு வந்து காற்று தேவைப்படுது. அப்போ அதுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து தேவைப்படும். சரி, ஓகே. விதைகளை எடுத்து செல்வதற்கு அப்போ காற்று மூலம் அந்த விதைகள் வந்து பரவதான். அந்த விதைகள் வந்து விதைகளை எடுத்து சென்று பல இடங்களில் தூவுகின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையில்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிர் சங்கிலி தொடர் அறுபடாத இருக்க உதவுகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது வந்து தேவையில்லை. அதாவது பூவின் தேனின் கனியின் தாவரத்தின் உயிரினத்தின் மனத்தை எண்ணில் சுமந்து பூவின் உயிர் சங்கிலி தொடர் அறுபடாத இருக்க உதவுகின்றேன். இது ஒரு பெரிய கான்செப்டு, இங்கே வந்து அது தேவையில்லை. அடுத்து வாங்க, காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறது புதுமொழி. காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் என்னும் புதுமொழிக்கு வித்தாகிறேன். அதாவது புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல், அதாவது காற்றை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன அப்படின்னா ரினியூவபிள் ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரினியூவபிள் ரிசோர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த ரிசோர்ஸ் அப்படின்னா வளம்னு அர்த்தம். அந்த வளத்தை வந்து நம்ம திரும்ப திரும்ப வந்து பயன்படுத்திக்கலாம். அது வந்து ரினியூவபிள் ரிசோர்ஸ். இப்போ காற்று வந்து ரினியூவபிள் ரிசோர்ஸ். இப்போ காற்றை வந்து நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னா காற்று குறைஞ்சிடுமா என்ன? குறையாது. அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா கனிம வளங்கள், இப்போது மின் ஆற்றலை வந்து உற்பத்தி செய்கிறப்ப கனிம வளங்கள் அந்த நிலக்கரியை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம், பூமிக்கு அடியிலேருந்து எடுக்கிறோம். அப்போ எடுக்க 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 அந்த நிலக்கரி உருவாகிட்டே வருமா? குறைஞ்சிட்டே வந்துடும். அப்போ நீ அந்த நிலக்கரி எடுத்து எடுத்து நம்ம மின்னாற்றல் எலக்ட்ரிசிட்டி கரண்ட்டை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். அப்போ அந்த கனிம வளம் என்ன ஆகும்? நம்மளுடைய நிலத்தில் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஆனால் அதே வந்து நீ நிலக்கரியை பயன்படுத்தி எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு பதிலாக காற்றை பயன்படுத்தி எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய கனிம கனிம வளம் வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்ற தகவல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது சயின்டிஃபிக்காகவும் நமக்கு கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நமக்கு tamil ரீதியாகவும் வந்து கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், உலக காற்றாலை மின் உற்பத்தியில், அதாவது எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அது காற்று மூலமாக எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. சரிங்களா? அதில் இந்தியா வந்து ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்குது. உலகத்திலேயே காற்று மூலமாக எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல இந்தியா வந்து ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்குது. தமிழ்நாடுப்பா, தமிழ்நாடு ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. இந்தியாவில் தமிழ்நாடு ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. இந்தியா உலகத்தில் ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்குது. சரிங்களா? காற்று மூலமாக மின்சாரம் உற்பத்தி பண்ணுறதுல. அதுக்கடுத்து பாருங்கள், உலகிலேயே அதிகளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா செகண்ட் பிளேஸில் இருக்குது. அதாவது உலகிலேயே அதிகளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா வந்து செகண்ட். காற்று மாசுபாடு, காற்றுனால மாசுபடுது அப்படின்னா அது இந்தியா வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இந்த தெரிந்து தெளிவோம் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த நீர் மாசுபாடு அடைவதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த குடிநீரை வந்து விலைக்கு வாங்கி குடிக்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ மினரல் வாட்டர் ஆகிடுச்சு, அந்த can water ஆகிடுச்சு.
வெளில போனோம் அப்படின்னா ஒரு லிட்ரு, அந்த ரெண்டு லிட்ரு அந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்துகிறோம். எதுக்கு? நீர் மாசுபாடு அடைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்லின்னு இருக்கோம், அதனால் அதை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ காற்று மாசுபாடு அடைந்து வருகிறது. எப்படி தண்ணீரை வந்து நம்ம பாட்டிலில் வச்சு விற்கிறாங்களோ அந்த மாதிரி ஆக்சிஜனையும் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் அடைச்சி விற்கிற நிலமை வந்துடுச்சு. அது வந்து ஒரு புட்டின் விலை வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே அப்படின்னு இங்கே தகவல் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வாட்டரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்படியே நேச்சுரலாக எப்படி அண்டர் கிரவுண்ட்லேருந்து எடுக்கிறோமோ அதை அப்படியே பருக்கிறது தான் வந்து நல்லது. அது எவ்வளோ பேருக்கு தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. சரி, ஓகே, அடுத்து பாருங்கள். மனிதனால் மாசடையும் நான். ஓகேப்பா, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் சாப்பாடு இல்லாமல் ஐந்து வாரம் வாழலாம், நீர் இல்லாமல் ஐந்து நாள் வாழலாம். அதாவது ஃபுட்டு இல்லாமல் அஞ்சு வாரம் வாழலாம், வாட்டர் இல்லாமல் ஐந்து நாள் வாழலாம். ஆனால் நான் இல்லை அப்படின்னா ஐந்து நிமிடம் கூட உங்களால் வாழ முடியாது அப்படின்னு காற்று சொல்லுது. சரிங்களா? ஏன்னா ஹேர் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட், ஆக்சிஜன் வந்து நமக்கு உள்ளே என்ட்ரு ஆகிட்டே இருக்கணும். சரிங்களா? ஓகே, ஏன் ஏன் மாசு அடையுது? அந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் போட்டு எரிக்கிறதுனால, இந்த டயர்லாம் போட்டு எரிக்கிறதுனால மாசு அடையுது. அப்போது நெகிழி பைகள், நெகிழி அப்படின்னா பிளாஸ்டிக், இது கேட்பாங்க, பிளாஸ்டிக் கலைச்சொற்களில் கேட்பாங்க. சரிங்களா? இப்போ இலக்கணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டேரெக்டாக இருக்குங்க சிலபஸ், ஒரு சிலர்லாம் வந்து இன்டெரக்டாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ இங்கே வந்து பாருங்கள், இது எப்படி எடுக்கலாம்? கலைச்சொற்கள் அப்படின்ற டாப்பிக்கில் இது எடுக்கலாம். இப்போ நெகிழி அப்படின்னா என்ன? பிளாஸ்டிக்கை தான் நெகிழி அப்படின்னு சொல்லுவோம். மெது உருளைகள், டயரை தான் வந்து மெது உருளைகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து எரிக்கிறதுனாலையும், குளிரூட்டப்பட்ட அறை, அந்த ஏசி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து பயன்படுத்துறதுனாலையும், பட்டாசு, வடிகட்டாமல் புகை, தொழிற்சாலை, பொது போக்குவரத்து, இதனால் இந்த தொழிற்சாலை இண்டஸ்ட்ரீஸ்னாலையும், டிரான்ஸ்போர்ட்னாலையும், பட்டாசுனாலையும், இந்த பிளாஸ்டிக்ஸ்னாலையும், டயர்ஸ் எரிக்கிறதுனாலையும் காற்று வந்து மாசடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்ன சார் பிரச்சனை? கண் எரிச்சல் ஏற்படும், தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய், இந்த மாதிரி டிசீசஸ்லாம் வரும் அப்படின்னு இருக்காங்க. இந்தியாவில் வந்து மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் ஐந்தாம் இடம் பெறுவது காற்று மாசுபாடு. அதாவது இந்தியாவில் உயிரிழப்பு நடக்குது, அந்த டெத்து வந்து நடந்துட்டு இற இறப்பு வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் காற்று என்னென்ன காரணங்களால் இறப்பு நடக்குது அப்படின்னு கணக்கு எடுத்தோம் அப்படின்னா அதை காற்று மாசுபாடால் இறப்பு ஏற்படுது அப்படின்றது வந்து நம்மளது ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கும். அப்போ காற்று மாசுபாட மாசுபடுறதுனால எவ்வளோ பேர் இறக்குறாங்க அப்படின்றத பாருங்கள். சரிங்களா? ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கும். காற்று மாசுபடுறதன் மூலமாக உயிரிழப்பில் இந்தியா வந்து ஐந்தாவது இடத்துல இருக்குது. சரிங்களா? ஓகே, அப்போ இந்தியா வந்து எந்த அளவுக்கு வந்து ஹேர் பொல்யூஷன் வந்து இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
அடுத்து இந்த யூனிசெஃப் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த காற்று மாசுபடுவதால் குழந்தைகளுக்கு வந்து மூளை வளர்ச்சி வந்து குறைவாக இருக்குது. அப்போ காற்று மாசுபடுவதால் குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னது யார்? சிறுவர் நிதியம். அந்த யூனிசெஃப் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். அடுத்து இங்கே ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது இது வந்து நான் கான்செப்ட் சொல்லிடுறேன். அதாவது நம்மளுடைய இந்த புவி அடுக்குகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா ஓசோன் லேயர் அப்படின்னு ஒரு லேயர் ஒன்று இருக்கும். அந்த ஓசோன் லேயனுடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, அந்த ஓசோன் லேயர் வந்து இந்த சன்லைட்டில் வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரேஸ் வரும். அதில் வந்து அல்ட்ரா ரேஸ் அப்படின்னு சொல்கிறோம், அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம், புற ஊதா கதிர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த புற ஊதா கதிர்கள் வந்து சூரியத்துலேருந்து அப்படியே வரப்ப இங்கே பூமிக்கு வந்து வரக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த புற ஊதா கதிர்களை வந்து நமக்கு வந்து நிறைய நோய்களை வந்து உருவாக்கும். அந்த புற ஊதா கதிர்களை தடுத்து நிறுத்தத்து யார் அப்படின்னா இந்த ஓசோன் லேயர் அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் ஓசோன் படலம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம இந்த பொருள்கள்லாம் எரிக்கிறதுனால இந்த காற்று வந்து மாசுபடுறதுனால என்ன சார் ஆகும் அப்படின்னா அந்த ஓசோன் லேயர் வந்து பாதிப்பு ஏற்படும். பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் வந்து டேரெக்டாக வந்து நம்மளை வந்து பாதிக்கும். சரிங்களா? அப்போ அது பாதிப்பு எதென்ன காரணங்களாக பாதிப்படையுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து குளிர் சாதன பெட்டியில் ஃப்ரிட்ஜில் வந்து என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா குளோரோ ஃப்ளோரோ கார்பன் வந்து ப பயன்படுத்துகிறோம். அதாவது சிஎஃப்சி அப்படின்னு சொல்லுவோம் ஷார்ட்டாக, குளோரோ ஃப்ளோரோ கார்பன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃப்ரிட்ஜில் அந்த குளிர் பதன பெட்டி அப்படின்னா ஃப்ரிட்ஜு. சரிங்களா? இப்போ இதுவும் கேட்கலாம், ஃப்ரிட்ஜுக்கு என்ன tamil சொல்லணும்னு கேட்கலாம். குளிர் பதன பெட்டி. அப்போ அதில் குளோரோ ஃப்ளோரோ கார்பன் பயன்படுத்துகிறோம். அந்த குளோரோ ஃப்ளோரோ கார்பன் தான் என்ன பண்ணுது, ஓசோன் லேயரை வந்து பாதிப்படைய வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு வேறு வழியே இல்லையா சார் அப்படின்னா வழி இருக்குது. குளோரோ ஃப்ளோரோ கார்பன் பயன்படுத்துறதுக்கு பதிலாக நம்ம ஹைட்ரோ கார்பன் பயன்படுத்தலாம், இதனால் பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஹெச்சி ஷார்ட் ஃபார்ம். சரிங்களா? அதுக்கடுத்து அமில மழை பற்றி தகவல் சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி பொருள்கள்லாம் வந்து எரிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த கந்தக டை ஆக்சைடு ஆக்சைட்ஸ், சரிங்களா, நச்சு பொருள் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு இதெல்லாம் வந்து காற்றில் கலக்கும். அப்போ காற்றில் கலக்கும் போது மழை வரப்போ அந்த கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு எல்லாம் அந்த மழை நீரில் கலந்து பூமிக்கு வரும். அந்த மழையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா அமில மழை அப்படின்னு சொல்கிறோம். இதனால் என்ன சார் ஆகும் அப்படின்னா மண் பாதிக்கும். இப்போ மழை வருது, அமில மழையாக வருது, குளத்துல தேங்குது அப்படின்னா குளத்துல யார் இருப்பான், மீன் இருக்குது. அப்போ அந்த உயிரினம் பாதிக்குது இல்லையா? அந்த மழை நீரை நம்ம பயன்படுத்துகிறோம்ல, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ மண், நீர், கட்டடங்கள், காடுகள், நீர்வாழ் உயிரினங்கள் ஆகியவை துன்பத்திற்குள்ளாகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் விழிப்புணர்வோடு இருக்கணும். காற்றை வந்து தூய்மையாக்க தூய்மையாக்குவதற்கான நடவடிக்கைகளை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்றாங்க. சரி, என்ன பண்ணலாம் பாருங்கள்.
மரம் தரும் வரம் நான். மரத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், காற்று ரிலேட்டடாக. அதாவது ஒரு மணித்துளிக்கு, ஒரு மணித்துளினா one minute, twelve to eighteen, இதெல்லாம் கொஷின் ஏரியாங்க. டுவெல் டு எயிட்டீன் டைம்ஸ் மூச்சு காற்றை நீங்கள் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொண்டு உங்கள் நுரையீரலுக்கு தேவையான உயிர் வழியை தருகிறது. அதாவது இப்போ நம்ம மூச்சு இழுத்து விடுறோம் இல்லையா, ஒரு டைம் வந்து மூச்சு இழுத்து நம்ம வெளியிடுறோம். அந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நம்ம பன்னிரெண்டு முதல் பதினெட்டு முறை மூச்சு வந்து உள்ளே இழுத்து வெளியிடுறோம் அப்படின்றாங்க. அப்போ உள்ளே இழுக்கும் போது உள்ளே என்ன போகும்? ஆக்சிஜன் போகும். வெளியிடும் போது என்ன வெளியில் வரும்? கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். அப்போ நமக்கு ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். அந்த ஆக்சிஜன் எது மூலமாக இருந்து கிடைக்குது? நமக்கு பிளான்ட்ஸ் மூலமாக இருந்து கிடைக்குது. உள்ள ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வெளியில் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுறோம். அந்த பிளான்ட்ஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு ஆக்சிஜனை வெளியிடும். சரிங்களா? அதனால தான் வந்து நமக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் அப்போ பிளான்ட்ஸ்க்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு தேவைப்படும். நம்ம வெளியிடக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு அது வந்து ஆக்சிஜன் வந்து வெளியிடும். அப்படி தான் நமக்கு வந்து ஆக்சிஜன் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும்? மரங்களை வளர்க்கணும் அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போ இங்கே எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை முறை நம்ம வந்து மூச்சு காற்று விடுறோம் சுவாசிக்கிறோம் அப்படின்னா பன்னிரெண்டு முதல் பதினெட்டு முறை. சரிங்களா? Twelve to eighteen times one minute. சரிங்களா? மூச்சு இழுத்து அடி வெளியிடுறோம். குப்பை மேலாண்மை, ஆமாம், வேஸ்ட்டை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். பொது போக்குவரத்துக்கு முன்னுரிமை தருங்க தாருங்கள் அப்படின்னு சொல்லி. பொது போக்குவரத்துக்கு என்ன, இப்போ இண்டிவிஜுவலாக டூ வீலரு காரு அதெல்லாம் நிறைய ஆயிடுச்சு. அப்போ டூ வீலரு எங்கன்னா ட்ராவல் பண்ணுறோம், டூ வீலர் காரில் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், பஸ்ஸில் போங்க, ட்ரெயினில் போங்க, பிரச்சனை இல்லை. கொஞ்சம் என்ன ஆகும், பொல்யூஷன் வந்து ஏற்படுறது குறைக்கலாம் அப்படின்றாங்க. மின்னாற்றலை இயக்கும் ஊர்திகளை மிகுதியாகுமா, அதாவது இப்போது நமக்கு மோட்டாரு டூ வீலர் கூட வந்து வச்சுப்பாங்க, எலக்ட்ரிசிட்டி பேட்ரி வண்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பயன்படுத்துங்க அப்படின்றாங்க. ஏன்னா பெட்ரோல் டீசல் மூலமாக தானே வந்து ஹேர் வந்து பொல்யூஷன் ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றாங்க. இந்த கச்சா எண்ணெய், நிலக்கரி முதலிய புதை வடிவ எரி எரிபொருளை தவிருங்கள். வீட்டு சமையலுக்கு விறகை வந்து பயன்படுத்துவதை கைவிடுங்கள் அப்படின்னு இருக்காங்க. சரி, ஓகே. ஜூன் ஃபிஃப்டீன், ஜூன் பதினைந்து பதினைந்தாம் தேதியை நம்ம நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா உலக காற்று நாளாக கொண்டாடுறோம். ஜூன் ஃபிஃப்டீனை உலக காற்று நாள் அப்படின்னு அவங்க கொண்டா வேர்ல்டு ஹேர் காற்று நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா வேர்ல்டு வாட்டர் டேலாம் இருக்குது. சரிங்களா? அப்போது உலக காற்று நாள் எது அப்படின்னா ஜூன் ஃபிஃப்டீன். சரிங்களா? இதே ஜூன் ஃபைவ்ல ஒன்று வரும், அது இப்போ வேண்டாம், அது சொன்னால் கன்ஃபியூஸ் ஆகும். ஜூன் ஃபிஃப்டீன் வந்து உலக காற்று, காற்றை பற்றி நாம் பேசிகிட்டு இருக்கோம். எங்கே பேசுகிறோம்? ஜூன் ஃபிஃப்டீனில் பேசுகிறோம், ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இங்கே வாங்க, தெரியுமா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். குளோரோ ஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை பாருங்கள்.
குளோரோஃப்ளோரோ கார்பன் எங்கே பயன்படுத்துகிறோம்? ஃப்ரிட்ஜில் நம்ம பயன்படுத்துவோம். அதனுடைய ஒரு மூலக்கூறு, ஒரு மாலிக்கூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்திடுமா. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சனையுடன் மனம் வருடி, மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி, பகலெரிச்சல் பணக்கவலை பயக்குழப்பம், மொட்டை மாடி தனியிரவில் நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தாளாத தண்ணீருக்கம், இவை எல்லாமே எளிதாக கரைந்து போகும் மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றே, இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன். இந்த வரிகளை கொடுத்துட்டு கேட்டால் அப்படின்னா முதல் இரண்டு வரிகள் பார்த்தேங்க. மென் துயிலாய் உடல் வருடி, வாஞ்சையுடன் மனம் வருடி, இந்த வரிகளை பார்த்தா கேட்டால் அப்படின்னா கடைசி கேட்பாங்க. பூங்காற்றே இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். யார்? தேவக்கோட்டை வா மூர்த்தி. தேவக்கோட்டை வா மூர்த்தி. கேட்டால் இந்த வரிகள் கொடுத்துட்டு கேட்கலாம், அண்ட் அட்டன் பண்ணிடலாம். ஓகே, எத்திசையும் புகழ் மணக்க பாருங்கள். அதாவது தாய்லாந்து நாட்டில் அந்த மன்னர்னுடைய முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களில் அவங்களுடைய தாய்மொழியில் எழுதி பாடுறாங்களாம். சரிங்களா? தாய்லாந்து நாட்டில் அந்த மன்னர்னுடைய முடிசூ முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களில் அவங்களுடைய தாய்மொழியில் எழுதி பாடுறாங்க அப்படின்னு இந்த தகவல் நமக்கு யார் கொடுத்தது? தனிநாயகம் அணிகள் அவர்கள் கொடுத்துருக்காரு. இவர் சிலபஸில் இருக்கார், அதனால் இதை நோட் பண்ணி வச்சுக்கணும். எந்த நாடு? தாய்நாடு. என்ன நூல்? திருவெம்பாவை திருப்பாவை. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து காற்றேவா இருக்கும். அது வந்து பாரதியார் அவர்களுடைய பாடல். அதை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.